வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்குறோன்னா நம்மள்ட்ட உள்ள பப்பீஸு இப்போ லாட்டு இருக்கக்கூடியதை பார்க்குறோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்மள்ட்ட லேபு பப்பி இருக்குது. இது பார்த்திங்கன்னு சொன்னாச்சுன்னா ஒரு நாலு மேலு ஒரு ஆறு ஃபீமேல் இருக்குது. லாட்டாக எடுத்தீங்கன்னு சொன்னாச்சுன்னு சொன்னாச்சுன்னா உங்களுக்கு ஐயாயிரரூவா போட்டே தந்துடலாம் லாட்டு. இது எது சிங்கிளாக இருக்குதுன்னா ஃபீமேல்னால் ஐயாயிரரூவா போட்டு தந்துடலாம், மேலுன்னா ஆறாயிரரூவா. நீங்கள் என்ன சொல்கிறது பார்த்து டேரெக்டாட்டே உங்களுக்கு ஃபார்ம் நம்ம பார்ட்டிகிட்ட கூட்டிகிட்டு போய் டேரெக்டாட்டே உங்களுக்கு காமிச்சு தந்து எடுத்து தரலாம். இப்போ இருக்க லேபு உங்களுக்கு ஒயிட் கலரும் இருக்குது, நம்மக்கிட்ட இப்போ ஃபான் கலரும் இருக்குது. யாருக்காவது தேவைப்படுதுன்னு சொன்னாச்சுன்னா இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். இல்லை ஒரு பேர் மட்டும் வேணாம் அப்படின்னு சொன்னாலும் இது பண்ணலாம். அதே போல் டிரான்ஸ்போர்ட்டும் பார்த்தீங்கன்னு சொன்னாச்சுன்னு சொன்னால் இப்போ தமிழ்நாடு, கேரளா, பெங்களூர் இவ்வளோ இடத்துக்கும் பண்ணலாம். கேரளா எந்த இடத்துக்குனாலும் நம்ம பெட் டிரான்ஸ்போர்ட்டில் போட்டு விடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டேசண்டு. இது பார்த்திங்கன்னு சொன்னாச்சுன்னா மேல் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூறு, ஃபீமேல் வந்து ரெண்டாயிரரூவா போட்டு தரலாம். இதுவும் இருக்குது. இப்போ ஸ்டாக் இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா ஆறு பப்பி, மூணு மேலு மூணு ஃபீமேல் இருக்குது. யாருக்காவது தேவைப்பட்டுன்னு சொன்னால் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் அடுத்தது பார்த்திங்கன்னா பொமேரியன் லாட்டு. இப்போ பொமேரியன் பார்த்திங்கன்னா ஃபீமேல்னால் உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபா போட்டே கொடுத்துடலாம். மேல் பார்த்திங்கன்னா வெறும் ரெண்டாயிரத்தி நானூற்றம்பது ரூபா தான் வருது மேலு உங்களுக்கு. அதே இது சிங்கிள் பீஸுன்னா மேல் மூவாயிரரூவா வரும். ஃபீமேல் சொன்னாச்சுன்னா ரெண்டாயிரத்தி இரநூறு, ரெண்டாயிரத்தி முந்நூறு, முன்ன பின்ன ஏதாவது அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி உங்களுக்கு தரலாம். தரலாம். உங்களுக்கு வேணும்னு சொன்னாச்சுன்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். அதே போல் பொமேரியன் ஃபுல் பிளாக்கும் இருக்குது. பிளாக்கில் ரெண்டு ஃபீமேல் மட்டும் இருக்குது. அது வீடியோவில் போடலை. Thank you.